வணக்கம், என் பேர் நிரஞ்சனா, பிசியோதெரபிஸ்ட். நான் இந்த சர்வீஸில் வந்து தேர்ட்டி செவன் இயர்ஸாக இருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உலக ம உலக மகளிர் தினத்துக்காக என்னென்னலாம் ஸ்பெஷலாக பண்ணணும் அப்படின்றதுக்காக இப்போ லேடிஸ்லாம் என்ன மாதிரி கஷ்டப்படுறாங்க, என்ன மாதிரி இருக்காங்க அப்படின்றது வந்து சில விஷயங்களை ஏன்முறை மருத்துவன்ற முறையில் சில விஷயங்கள்லாம் சொல்றதுக்கு விரும்புகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசு உள்ளவங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே இன்னைய பொழுதுல பேரம் பேத்தி எல்லாத்தையும் வச்சுட்டு எல்லா பசங்க எல்லாமே வேலைக்கு போறாங்க. எல்லாமே அந்த பேரம் பேத்திங்களை வச்சு இப்போ பண்றது எல்லா வேலையும் பண்றது எல்லாமே அவங்க தான் மேக்சிமம் பண்ற மாதிரி ஆயிருக்கு. ஸோ இப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா முக்காவாசி முட்டி வலி, கை வலி, இடுப்பு வலி எல்லாமே இருக்கு. அப்படி இருந்தும் அவங்க எதுவுமே சொல்ல முடியாம இந்த மாதிரி எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு அவஸ்தைப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபியூச்சர்ல அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராம இருக்கணும் அப்படின்னு சொன்னா ப்ரிகாஷன்ஸா நம்ம என்னென்னலாம் பண்ணணும், முதல்ல இருந்தே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் நம்ம டிசைட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வயசான காலத்துல நம்ம கொஞ்சம் அவஸ்தைப்படாம இருக்கலாம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா அறுபது வயசு ஆயிடுச்சு, இப்ப பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னா இப்ப கீழே குனிஞ்சு நிமிர்ந்து வேலைகள்லாம் செஞ்சாங்க கொண்டாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இடுப்படிகள் கண்டிப்பா இருக்கதான் செய்யும். ஏன்னா அந்த வயசுக்கு உண்டான தேய்மானங்கள் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா அந்த வேலை வந்து இவ்வளவுதான் செய்ய முடியும்ன்றதை மீறி நிறைய வேலைகள் செய்யணும்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து ஒரு இயலாமைன்றது வந்து ஜாஸ்தியா இடுப்பு நிமிர முடியல, முட்டி எனக்கு வலிக்குது, என்னால் நடக்க முடியல அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள் வந்துடுது. ஸோ அதை நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கீழே குனிஞ்சு நிமிறது, வெயிட் தூக்குறது, அதே மாதிரி ஈஸி சேர்ல உட்காருறது. ஈஸி சேர்ல உட்காந்தீங்கன்னா அது ஒரு ஸ்லாண்டிங் பொசிஷன்ல உட்காரோன்னு சொல்லும்போது அந்த ஸ்பைனல் கார்டு என்ன ஆகும் அப்படின்னாக்கா ஒரு எல் பொசிஷன்ல இல்லாம ஸ்லாண்டிங்கா இருக்கும்போது பெயின் கொஞ்சம் அக்ரவேட் பண்ணும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாம கரெக்டான எல் பொசிஷன்ல உட்காந்து பேக்ல வேணா பில்லோ சப்போர்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சிட்டிங் பொசிஷன்ல என்ன வேலைகள் வேணா நம்ம செய்யலாம். அதே மாதிரி கீழே குனிஞ்சு தூக்குற வெயிட்டுகளை நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ குழந்தைங்க எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களை தூக்குறது கொள்றது இந்த மாதிரி வேலைகள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வயசான காலத்துல நம்ம வேலைகள் நம்ம பார்த்துட்டு நம்ம யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம இருக்க முடியும். ஸோ இந்த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்ன்றதை நம்ம மேக்சிமம் எந்த அளவுக்கு நம்ம ஃபாலோ பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பிரச்சனைகள் இல்லாம நம்ம பார்த்துக்கலாம். அதே சமயம் நம்ம வந்து இப்போ இத்தனை வேலைகள்லாம் செய்யறதுக்காக நம்ம வந்து எவ்வளவு எவ்வளவு நம்ம எக்ஸசைஸ்லாம் பண்ணி இந்த வேலைகள்லாம் செய்யும் போது நம்மளுக்கு தொந்தரவுகள் இருக்காம இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சில விஷயங்கள் பிசியோதெரபிஸ்டை பார்த்து என்னென்னலாம் பண்ணலாம் எக்ஸசைஸ் அப்படின்றதையும் சில விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டு ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணீங்க அப்படின்னா லைஃப் லாங் நம்மளுக்கு ப்ராப்ளம்ஸ் வராம நம்ம பார்த்துக்கலாம். நீங்க நினைக்கிற மாதிரி எக்ஸசைஸ்லாம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செய்யக்கூடிய எக்ஸசைஸ்லாம் கிடையாது. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சிம்பிளா கைக்கு இத்தனை எக்ஸசைஸ் தான், காலுக்கு இத்தனை எக்ஸசைஸ் தான் அப்படின்ற மாதிரி சிம்பிள் எக்ஸசைஸ். நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப நேரம் எல்லாம் பண்ணணுன்றதெல்லாம் அவசியம் நம்மளுக்கு கிடையாது. ஸோ இந்த எக்ஸசைஸே மார்னிங் ஒன் டைம், ஈவினிங்கோ இல்லை நைட்டோ ஒரு டைம் நீங்க பண்ணீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கண்டிப்பா பண்ற மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து நம்ம மேக்சிமம் நிறைய பிரச்சனைகள் வராம நம்ம தடுத்துக்கலாம். ஆனா எல்லாரும் என்ன பண்றீங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்றீங்க, மாத்திரை சாப்பிட்றேன்றீங்க, ஆனா யாரும் எக்ஸசைஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. என்ன வலி வந்தா ட்ரீட்மெண்ட் எடுத்தா சரியா போயிடுதுன்ற மாதிரி இருக்கீங்க. சோ இப்படியே இருந்து இருந்து என்னன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா போக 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 நம்மளுக்கு வயசு ஜாஸ்தி ஆயிட்டு தான் போகுது, யாருக்கும் வயசு குறையல. அதே மாதிரி எலும்புகள் வந்து வீக்னஸ் ஆக தான் செய்யும். ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க, இருபது வயசுல நம்ம இருந்த மாதிரியே நம்ம அறுபது வயசுல நம்ம இருக்கணும்ன்ற மாதிரி நினைக்கிறீங்களே தவிர பட் அதுக்கு உண்டான எந்த நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது யாரும் நினைக்கிறது கிடையாது. ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்றது யாருமே செய்யறது கிடையாது. சோ இதெல்லாம் நீங்க ப்ரிவென்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்க வயசுக்கு உண்டான சில எக்ஸசைஸ்கள் சிம்பிளா செய்யலாம். சில பேர் பாத்தீங்க அப்படின்னா இந்த பார்க்ல எல்லாம் இருக்கு பாருங்க, இந்த வீல் சுத்துறது, இந்த சைக்கிளிங் பண்றது, இந்த ஸ்லைடிங் ஆடுறது, இதெல்லாம் பண்றாங்க பாருங்க. இதெல்லாம் வந்து என்னன்னா எல்லாருமே செய்யலாம்னு நினைச்சு நீங்க எல்லாம் போய் செய்றீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. முட்டி வலி இருக்கவங்களுக்கு சில எக்ஸசைஸ் தான் பண்ணணும்னு இருக்கு, அதே மாதிரி கழுத்து வலி உள்ளவங்களுக்கு சில எக்ஸசைஸ் தான் பண்ணணும்னு இருக்கு. இதெல்லாம் மீறி எல்லாம் செய்யறாங்களே நம்மளும் செய்வோம், நம்மளுக்கு அது வராதுன்னு நினைச்சு நீங்க போய் செய்ய போனீங்க அப்படின்னாக்கா அதுலயும் பிரச்சனை வந்து நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. சோ இந்த மாதிரி யாருடைய இதுவும் இல்லாம நீங்களா ஒண்ணு டிசைட் பண்ணிட்டு டிவில யோகா பண்ணா யோகா பாக்குறது, அதே மாதிரி யோகா பார்த்து நீங்க செய்யறது, அதே மாதிரி வெளியில யாரோ ஒரு எக்ஸசைஸ் சொன்னா ஒண்ணு செய்யறது. ஏன்னா அவங்க ப்ராப்ளத்துக்கு நாங்க ஒரு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருப்போம், ஆனா அவங்க அது உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதை நீங்க உங்க பிரச்சனை என்னன்னு தெரியாம நீங்க அதே எக்ஸசைஸ் நீங்க பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு வலி ஜாஸ்தியா போயிடும். சோ இந்த மாதிரி எல்லாம் இல்லாம ப்ராப்பரா என்ன பண்ணலாம், முட்டி வலிக்குன்னா என்ன பண்ணலாம், கழுத்து வலிக்குன்னா என்ன பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா நம்ம லைஃப்ல ப்ராப்ளம் வராம நம்ம நல்லா இருக்கலாம். இந்த மகளிர் தினத்துல உங்களுக்கு தேவையான டவுட்டுகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னா என்னுடைய ஃபோன் நம்பர் இதுல நான் கொடுக்குறேன். இந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்க என்கிட்ட மருத்துவ ஆலோசனை நீங்க பெறலாம். அது ஃப்ரீ தான், ஃப்ரீயா நீங்க இது பண்ணலாம். ஸோ என்ன டவுட் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அறுபது வயசு உள்ளவங்க தான் கான்டாக்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இருபது வயசுல இருந்து நீங்க எண்பது வயசு தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கிறவங்கள நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணி என்ன பண்ணணுன்றதை நீங்க கேட்கலாம். அதனால எந்த வித ப்ராப்ளமும் கிடையாது. என்ன டைம் வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க, ஃப்ரீயா ஆலோசனை கொடுக்குறோம். இந்த பெண்கள் தினத்துல முன்னிட்டு ஸோ இந்த மகளிர் தினத்துல இவங்க இந்த கழுகு டிவி எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வருஷம் வருஷம் அவங்க எனக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து எங்களை வந்து என்கரேஜ் பண்றதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் நான் என்கே பிசியோதெரபி சென்டர் அப்படின்றது பிசியோதெரபி சென்டர் வச்சிருக்கேன். என் பேர் நிரஞ்சனா. என்னுடைய ஃபோன் நம்பர் நான் கொடுக்குறேன். புழுதிவாக்கத்துல இருக்கேன் என் கிளினிக்கு. ஸோ நாலு ஹாஸ்பிட்டல் கன்சல்டேஷன் போயிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ என்னுடைய contact number double nine four zero four double six two eight five. திருப்பி சொல்றேன், double nine four zero four double six two eight five. பெண்கள் அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். உடற்பயிற்சி செய்யவும் உடல் நலம் காப்போம்.
என் பேர் லதா கண்ணன். நான் வந்து பட்ரோடு பகுதியில் இருக்கேன். மகளிர் சுய உதவி குழு வந்து முப்பது குழுக்கள் என்னோட இதில் இருக்குது. அது வந்து டிஎம்ஐ பட்ரோடு பெண்கள் கூட்டமைப்பு தலைவியாகவும் இருக்கேன். இப்போ சென்னை மாவட்ட மாவட்ட தலைவியாகவும் எனக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க இந்த ரெண்டு வருட காலமாக. நான் வந்து பதினெட்டு வருஷமாக இந்த குழுக்களை நடத்தின்னு வரேன். இந்த ஆண்டு மகளிர் தின விழா வந்து சிறப்பாக எல்லா பெண்களுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்கிறேன். என்னோடய வாழ்த்துக்கள் வந்து அனைத்து பெண்களுக்கும் போய் சேரணும்னு என்னோடய ஆசை. அதே போல் வந்து குழுக்கள்லேயும் பெண்களுக்கு என்னென்ன முக்கியத்துவம், என்னென்ன முன்னுரிமைகள், அப்புறம் வந்து அரசாங்கம் என்னென்ன சலுகைகள் தருது, அவங்களுக்கு என்னென்ன அதாவது ட்ரைனிங்லேருந்து ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறதுலேருந்து நம்ம அரசாங்கம் இன்றைக்கி பல விதமாக செய்துட்ருக்காங்க. பெண்களை வந்து பல அதாவது என்னென்ன சொன்னால் பன்முகமாக பார்த்த காலம் போக இன்றைக்கி வந்து பல துறையில் பார்த்து இன்றைக்கி எல்லாமே வந்து தலை நிமிர்ந்து நின்று பெண்கள் வந்து ஓரளவுக்கு எல்லா இடத்துலையுமே பெண்கள் தான் அப்படின்ற ஒரு வாக்கை வந்து நாங்கள் உறுதிமொழியாக வச்சுருக்கோம். பல பெண்களுக்கு வந்து இன்றைக்கும் வந்து வெளி உலகம் தெரியாதவங்களை வந்து நாங்கள் வெளி உலகம் அழைச்சிக்கிட்டு போய் அவங்களையும் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போயிருக்கோம். இது வந்து இந்த பட்ரோடு பகுதியில் நான் சிறப்பாக செய்துட்ருக்கேன். மகளிர் தின விழாவில் வந்து நான் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். ஒரு ஆணுக்கு பெண்ணால் பெண் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி இல்லை, ஒரு பெண்ணுக்கு பின்னால் ஆண் இருக்காங்க. எதுக்குன்னா எல்லார் வீட்லேயும் கணவர்கள் சப்போர்ட் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதே போல் என்னோட வாழ்க்கையில் வந்து என் கணவர் வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நான் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறேன்னா என்னோட ஒரு ஒரு உழைப்பு ஒரு ஒரு முன்னேற்றத்துக்கு என் கணவரோட தான் உறுதுணை. எப்படின்னா அவர்கிட்ட கேட்குற நான் ஆலோசனைகள், அவர் சொல்கிற ஒரு சில பரிவர்த்தனைகள், அதே போல் அவர் வந்து ஹெல்பிங் மைண்டு சொல்லி கொடுத்தாரு. யார் எது கேட்டாலும் கஷ்டப்படுறவங்களுக்கு உடனே உதவி பண்ணணும். இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து என்ஜிஓ டிஎம்ஏயும் சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. அதை ஃபாலோ பண்ண இன்னைக்கு என் கணவரும் எனக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்து அவர் கொடுக்குற உதவிகள், பண உதவிகள் செய்வார்.
அதை மகளிருக்கு, சிறு குழந்தைங்களுக்கு, கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து உதவி பண்ணுறோம். இதுக்கெல்லாம் எப்படின்னா, ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண் எவ்வளோ செயல் செய்தாலும் அதை தடுக்கிறதுக்கு தான் அந்த காலத்தில் ஆண்கள்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு அப்படியெல்லாம் இல்லை. இன்னைக்கு எந்த ஒரு செயல்பாட்டுக்கு போனாலும் பெண்களுக்கு ஆண்கள் வந்து துணையா இருக்காங்க. நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் வீட்டை பார்க்குறோம் சொல்லிட்டு அந்த சப்போர்ட் பண்ற அந்த மனப்பக்குவம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வந்து இந்த மகளிர் தினத்தை வந்து நம்ம வந்து சிறப்பாக கொண்டாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இதை வந்து எல்லா வீட்டு பெண்களும் பார்த்துட்டு அந்த வீட்டோட ஆண்களும் இதை பார்த்தாங்கன்னா உண்மையிலேயே அவங்களும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒரு சில வீட்டில் இன்னைக்கும் வந்து தலைகீழாக தான் இருக்கு. ஒரு இடத்துக்கு போறேன்னு சொன்னா உனக்கு வேற வேலை இல்லையான்னு சொன்ன காலம் வேற. ஆனா இன்னைக்கு வந்து நல்ல விஷயம்லாம் நடக்கிறதுனால பெண்களால அவங்களே சப்போர்ட் பண்ணி அனுப்புறாங்க. எப்படி என் வாழ்க்கையில நான் வந்து முன்னேறி இன்னைக்கு பல பேருக்கு ஒரு உறுதுணையா இருக்கேனோ அதே போல எல்லா வீட்லயுமே அது நடக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பா இருக்கும். அதே போல இன்னைக்கு வந்து பொம்பளை பசங்க வச்சுக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்த சொல்ல விரும்புறேன். நிறைய இடத்துல வந்து பாலியல் வன்கொடுமை அது ஏதோ ஒரு ஒரு வாக்கியம் மாதிரி போட்டு வச்சுட்டாங்க. எதுக்குன்னு தெரியல. ஏன்னா பெண்கள் முன்னேற்றம் முன்னேற்றம் நம்ம கேட்டாலும் இன்னைக்கு வந்து காலகட்டத்தில் சின்ன குழந்தையில இருந்து அதுங்களுக்கு அந்த பாலியல் தொல்லை கொடுக்குறாங்க. அது எந்த இடத்துலன்னு சொன்னா நம்ம என்ன, அதாவது ஒரு இடத்துக்கு நம்ம அனுப்புறோம்னா அந்த குழந்தைய வந்து நம்ம பாதுகாப்பா அனுப்பணும். யாரையோ நம்பியோ அனுப்பக்கூடாது. ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா கூட பேரண்ட்ஸுங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போறதுனால என்ன பண்ணிடுறாங்க, யார் மூலியமா அனுப்பி வண்டியில கூப்பிட்டு வந்துடுறோம், வேன்ல வந்துடுது, ஆட்டோல வந்துடுதுனா அந்த குழந்தைங்க நடுவுல வழி தவறி போகும்போது அவங்களோட பாதம் மாறி பிள்ளைங்களுக்கு வந்து பல இழப்புகள் நடக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஐயோ அம்மான்னு சொல்றதுல தப்பு. இன்னைக்கு வந்து நம்ம ரெண்டு பேரும் சம்பாதிக்கிற காலம் இருந்தாலும் குழந்தைங்களோட உட்காந்து பேசுங்க, போனுங்களை அவாய்ட் பண்ணிட்டு அவங்களோட எதிர்காலத்தை பத்தி அவங்க கிட்டயே கேளுங்க, உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு. அதை மாதிரி பேசதான் பிள்ளைங்க ஆசைப்படுது.
பெண்கள் வந்து எந்த அளவுக்கு முன்னேற்றம் ஆனாலும் நம்ம ஒரு ஒரு உறுதிமொழியாக இருந்து இனி வருங்காலத்தில் எல்லாருமே ஒரு தொழில் முனைவோராக ஆகி குடும்பத்தில் ரெண்டு பேரும் சம்பாதிக்கணுன்ற எண்ணத்தை வந்து நீங்களே உருவாக்கி பெண்கள் முன்னேற்றன்றதை வந்து நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம். நீங்களும் அது போல் எந்த விஷயத்துலையும் முன்னேற்றமாக இருந்து உறுதுணையாக இருங்க. அதே போல் பெண்ணை மதியுங்கள். வாழட்டும் புவிதனில் அவள் பயம் இல்லாமல், சிரிக்கட்டும் கவலையின்றி, சாதனை புரியட்டும் உயர்வு தாழ்வு இல்லாமல். பெண் வாழ்க பரவசம் அவளது புகழ். அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதம்பாக்கம் பி எஸ் ராதா ஜெயலட்சுமி. உங்க எல்லாரையும் இந்த kazhugu TV YouTube channel மூலமா உங்களை பாக்குறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். நான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம Adambakkam the mother study circle Palaniamman கோயில் தெருல இருக்கிற அந்த மதர் ஸ்டடிஸோட சேவை அன்பராகவும் இருக்கிறேன். எல்ஐசியோட எம்டிஆர்டி ஏஜென்ட் மற்றும் ஜோனல் மேனேஜர் கிளப் மெம்பர் ஏஜென்ட்டாகவும் இருக்கேன். வருகின்ற மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு ஒரு ரெண்டு செய்தி, குறிப்பா மகளிருக்காக இங்க என்னோட செய்தியை சொல்லலாம்னு நான் வந்து ஆசைப்படுறேன். என்னன்னு பார்க்கலாமா? மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. பிறப்பதிலே அரிதான பிறப்பு மனித பிறப்பு, அதுலயும் மங்கையராக பிறப்பதுங்கிறது ரொம்ப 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 அரிது. ஏன்னா ஒரு உயிருக்குள்ள ஒரு உயிரை தாங்கிறது இந்த பெண்மை தான். சோ அந்த பெண்மையை ரொம்ப போட்டுறாங்க. அதுவும் எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா விமன் எம்பவர்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து இந்த காலகட்டத்துல போக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ ரெண்டு விஷயம் சொன்னேன் இல்லையா, அதுல முதல் விஷயமா நான் வணங்கும் பாண்டிச்சேரி அரவிந்தர் அன்னை அவர்கள் வந்து என்ன பெண்களை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெண்கள் அனைவரும் தைரியமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை சொல்றாங்க. எல்லாருக்கிட்டையும் அன்பு செலுத்தணும், நன்றி உணர்வோட இருக்கணும் அப்படிங்கறத பத்தி சொல்றாங்க. சோ என்னதான் வந்தாலும், என்ன சேலஞ்சஸ் வந்தாலும் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் நம்மளோட வேலையிலையும் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் பேலன்ஸ் பண்ணி பண்ணும்போது எல்லாத்துலயும் தெய்வீகத்தை காணலாம், அன்னையை காணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ நம்ம பெண்களா இருந்து ரொம்ப தைரியமா நம்மளுடைய வாழ்க்கையை நாம வந்து கடந்து போனோம் அப்படின்னா நமக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற அந்த ஒரு பதிவையும், அதுக்கு அடுத்தபடியா நான் ஒரு ஆயுள் காப்பீட்டு முகவரா இருக்கிறதுனால மகளிரா இருக்கிறவங்க நமக்குன்னு ஒரு சொந்த கால நிக்கிறதுக்கு ஒரு வருமானம் இருக்கு. அந்த வருமானத்தை பாதுகாத்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம சம்பாரிச்சிடுவோம். அதுக்கப்புறமா நமக்கு ஓய்வூதியம்னு சொல்லக்கூடிய பென்ஷன் வேணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப சிறப்பா ரொம்ப சிறப்பான ஒரு திட்டம் வந்து எல்ஐசி அறிமுகப்படுத்தி இது வரைக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்துக்கு மேல பாலிசியை விற்பனை பண்ணிருக்கிறாங்க. அந்த திட்டம் தான் எல்ஐசியோடைய ஜீவன் உற்சவ்ங்கிற திட்டம். இதுல பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துல இருந்து பதினாறு வருஷம் வரைக்கும் பிரீமியம் கட்டிட்டா அதுக்கப்புறமா நமக்கு வருடம் பூரா பத்து பர்சன்ட் கேரண்டீடா நமக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கும். நம்ம இருக்கிற வரைக்கும் வந்துட்டு இருக்கோம், நூறு வயசை தாண்டியும் வந்துகிட்டு இருக்கோம். சோ நம்ம சம்பாரிச்சுக்கும் காலத்திலேயே நம்ம சேமிச்சு வச்சுட்டோம்னா இந்த திட்டம் மூலமா நமக்கு ஒரு நல்ல வருமானம் வரும். இத பத்தி மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு அருகாமையில இருக்கேன். ஆதம்பாக்கத்துல நம்பர் பன்னெண்டுங்க முப்பத்தி ஒண்ணு பழண்டியம்மன் கோயில் தெரு, ஆதம்பாக்கம், சென்னை எண்பத்தெட்டு, Saint Thomas Mount railway station கிட்டே தான் இருக்கு. என்னுடைய தொலைபேசி எண்ணையும் நான் இதுல இந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். என்னை பார்த்துட்டு எப்ப வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு இது பாலிசி எடுக்கிறது மாத்திரம் இல்லாம என்ன சேவையா இருந்தாலும் உங்கள் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். என்னுடைய தொலைபேசி எண் Adambakkam P S Radha Jayalakshmi nine eight four one six three eight zero four three. நன்றி. அனைவருக்கும் மீண்டும் உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே, சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. Wish you best of luck. Thank you. Kazhugu T V YouTube சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் பாராட்டுகளும்.
ஹாய் மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.